அனைவருக்கும் வணக்கம். போட்டித் தேர்வு எழுத போகும் அனைத்து நண்பர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இன்றைக்கி நாம் பார்த்துக்கிட்டு வர்ற பகுதி என்னன்னு பார்த்தீங்கன்னா, 10ஆம் வகுப்பு 7லேருந்து செய்யுள் பகுதியான மெய்கீர்த்தி அப்படிங்கிற தலைப்பின் கீழே இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு வரோம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த மெய்கீர்த்தி அப்படின்னா என்ன அப்படின்னா, அதுக்கு டெஃபினேஷன் கீழே கொடுத்துருக்காங்க பாருங்கள். அரசர்கள், இந்த பாக்ஸில் அரசர்கள் தங்கள் வரலாறும் பெருமையும் காலம் கடந்தும் நிலைத்திருக்க விரும்பினார்கள். சரிங்களா? அரசர்கள் என்ன பண்ணுறாங்க, தன்னுடைய வரலாறு வந்து பெருமையும் வந்து காலம் கடந்தும் நிலைத்திருக்கணும் அப்படின்னு நினச்சாங்க. அதற்காக அதனை அழியாமல் காக்கிறதுக்கு கல்லில் வந்து செதுக்கியிருக்காங்க. சங்க இலக்கியமான 10 பாடல்களில் இறுதியிலுள்ள பதிகங்கள் இதற்கு முன்னோடி. 10 பத்துங்கிற அந்த நூலானது சேர அரசர்கள் 10 பேரை வந்து பாட்டுடைய தலைவர்களாக வச்சு 10 புலவர்களால் பாடப்பட்டது. அதில் முதல் பகுதியும் இறுதி பகுதியும் கிடைக்கல, நடுவில் இருக்க 8 பகுதி கிடைச்சிருக்குது. அந்த இது 8 பகுதியில் எந்த அரசன் அந்த பாட்டுடைய தலைவன் அந்த எந்த புலவர்களால் பாடப்பட்டது அப்படிங்கிறது இருக்குது. சரிங்களா? அதே போல் அது அந்த மெய்கீர்த்திக்கு முன்னோடி எது? 10 தான் அப்படிங்கிறாங்க. அடுத்து வந்து பல்லவர்கள் வந்து கல்வெட்டுக்களிலும், பல்லவர்கள் என்ன பண்ணுறாங்க, நம்ம இதில் மாமல்லபுரத்தில் உள்ள இது எல்லாமே வந்து பல்லவர்களோட இதுதானே, அவங்கெல்லாம் கல்வெட்டுக்களில் எழுதியிருக்காங்க. பாண்டியர்கள் என்ன பண்ணுறாங்க, செப்பேடுகளில் வந்து முளைவிட்ட இவ்வழக்கம் சோழர் காலத்தில் மெய்கீர்த்தி என பெயர் பெற்றது, செப்பமான வடிவம் பெற்றது, கல் இலக்கியமாய் அமைந்தது. பாருங்கள், ஒவ்வொரு அரசர்களுமே இதை ஃபாலோ பண்ணியிருக்காங்க. ஆனால் ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு டைப்பில் பண்ணியிருக்காங்க. 10 வந்து தான் எல்லா இந்த மெய்கீர்த்திக்கே முன்னோடிங்கிறாங்க. பல்லவர்கள் வந்து கல்வெட்டுகளில், பாண்டியர்கள் செப்பேடுகளில், சோழர்கள் வந்து மெய்கீர்த்தி அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மெய்கீர்த்தியை வந்து ஒரு புலவன் எழுதுறதுக்கு அதை வந்து என்ன பண்ணுவாங்க, சிற்பி வந்து அதை கல்லில் செதுக்குவார். இது பின்னாடியே இருக்கும் பாருங்கள். இந்த பாட்டு வந்து பாட்டெல்லாம் கேட்க மாட்டாங்க, ஆனால் இருந்தாலும் வந்து தெரிஞ்சுக்கணும், பாட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஜஸ்ட்டு ஒன் டைம் ரீட் பண்ணுறேன், பார்த்துக்கோங்க. இந்திரன் முதற் திசைப்பாளர் என் மரும் ஒரு வடிவாகி வந்தபடி என நின்று மறுவானை தனி நடாத்திய படியானை பிணி பண்புன வடி மணிச்சிலம்பை யாற்றுவான் சொல்லிடையே கலக்குண்ப வரும்புனலே சிறைப்படுவன மாவே வடுபடுவன மாமலரே கடியவாயின காவுகளே கொடியவாயின கல்லுண்பன வண்டுகளே பொய்யுடையன வரையவே போர் மலைவன எழு கழனியே மையுடையன நெடுவரையே மருளுடையன இளமான்களே கயிர்குலமே பிறத்தொழுகும் கையத்தாரே கடுந்துரைப்பார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது பெரிய பாட்டு. இது வந்து பாட்டெல்லாம் கேட்க மாட்டாங்க, சரிங்களா? இதில் என்ன கேட்பாங்க அப்படின்னா, இந்த பாட்டை என்னங்கிறத ஷார்ட்டாக சொல்கிறேன். இந்த பாட்டெல்லாம் ரொம்பலாம் கேட்க மாட்டாங்க. இந்த பாட்டோட பொருள் மட்டும் சொல்கிறேன், நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டா போதும். அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த சோழர்களோட அந்த கோயில், அந்த இப்போ தஞ்சாவூர் பெரிய கோயில் எடுத்துக்கோங்க, அதில் வந்து அந்த முன்னாடி அந்த கோயில் கோபுரத்தில் வந்து இந்திரன் முதலான திசை பாலகர்கள் வந்து 8 பேரும் ஓர் உருவம் பெற்றது போல் ஆட்சி செலுத்தினாராம். செலுத்தினானா சோழன். அந்த நாட்டில் வந்து யானைகள் மட்டுமே பிணைக்கப்படுகிறது, மக்கள் பிணைக்கப்படலை அப்படிங்கிறாங்க, சரிங்களா? இது என்னன்னா ஒன்றோட ஒன்றை கம்பேர் பண்ணுறாங்க, வேற ஒன்றும் கிடையாது. அடுத்து நெக்ஸ்ட் என்ன பண்ணுறாங்க அப்படி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சிலம்புகள் மட்டுமே புலம்புகின்றன, மக்கள் புலம்புவதில்லை. ஓடைகள் மட்டுமே கலக்கமடைகின்றது, மக்கள் கலக்கமடையவில்லை. புனல் மட்டுமே அடைக்கப்படுகிறது, மக்கள் அடைக்கப்படுவதில்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த மக்கள் அந்த அளவுக்கு என்ன பண்ணுறாங்களாம், ஒரு சுதந்திரமாக ஒரு செல்வ செழிப்போட வந்து ஆட்சி நடந்திருக்கு. அந்த ராஜராஜன் சோழன், ராஜராஜன் வந்து அந்த அளவுக்கு ஆட்சி பண்ணிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு இதை சொல்கிறாங்க. வேற ஒன்றும் கிடையாது. இதை மீனிங் படிச்சுக்கிட்டா போதும். அது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதாவது அவன் நெறியோடு நின்று காவல் காக்கின்றான். தந்தை இல்லை, அது யாரு? ராஜராஜனுங்கிறவன் தந்தை இல்லாதவங்களுக்கு தந்தையாகவும், தாய் இல்லாதவங்களுக்கு தாயாகவும், மகன் இல்லாதவங்களுக்கு மகனாகவும், உலகில் உயிர்களுக்கு எல்லாம் உயிராகவும் இருக்கிறான். விழிபெற்ற பயனாகவும், மெய் பெற்ற அருளாகவும், மொழி பெற்ற பொருளாகவும், புகழ்பெற்ற நூல் போலவும் திகழ்கிறான். புகழ் அனைத்திற்கும் தலைவனாகி யாதும் புரிகிறான் ராஜராஜ சோழன் அப்படின்னு ராஜராஜன் சோழனுக்கு ஒரு மெய்கீர்த்தி எழுதுறாங்க. எந்த ராஜராஜன்? இரண்டாம் ராஜராஜ சோழன். பாருங்க, இரண்டாம் ராஜராஜ சோழன் இருக்கார்ல, அவருக்கு முதலாம் ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன், அதுக்கப்புறம் அவரோட பையன் இரண்டாம் ராஜராஜ சோழன், அப்படி அவருக்கு வந்து மெய்கீர்த்தி எழுதுறாங்க. இப்போ இந்த நூல் வெளியில் பாருங்க, இந்த நூல் வெளி ரொம்ப இம்பார்ட்டன்ட். என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கோப்பரகேசரி, திருப்புவன சக்கரவர்த்தி என்ற பட்டங்கள் கொண்ட இரண்டாம் ராஜராஜ சோழனது மெய்கீர்த்தியின் ஒரு பகுதி நமக்கு பாடமாக வந்திருக்கு. இந்த மெய்கீர்த்தி பகுதியின் இலக்கிய நயம் நாட்டின் வளத்தையும் ஆட்சியின் சிறப்பையும் ஒரு சேர உணர்த்துவதாக உள்ளது. அதாவது என்ன, இந்த பாடல் அப்படிதானே வருது. இவருடைய மெய்கீர்த்திகள் இரண்டு. ஒன்று 91 வரிகளை கொண்டது, சரிங்களா? அதில் வந்து 16 to 33 வரிகள் வந்து நமக்கு பாடப்பகுதியாக கொடுத்துருக்காங்க. முதல் மெய்கீர்த்தியிலிருந்து.
இப்பாடப்பகுதியின் மூலம் தமிழ் இணைய கல்விக் கழகத்திலிருந்து இந்த இது பெறப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. பாருங்க, முதலாம் ராசராசன் காலந்தொட்டு மெய்கீர்த்திகள் கல்லில் வடிக்கப்பட்டுள்ளன. மெய்கீர்த்திகளை கல்வெட்டின் முதற் பகுதியில் மன்னரை பற்றி புகழ்ந்து இலக்கிய நயம்பட எழுதப்படும் வரிகள். இவை புலவர்களால் எழுதப்பட்டு தச்சனால், அதாவது கல் தச்சனால் கல்லில் பொறிக்கப்பட்டவை அப்படிங்கிறாங்க. இந்த இது வந்து முதலாம் ராஜராஜ சோழனோட ஆட்சி காலத்துலேருந்தே இந்த மெய்கீர்த்தியானது ஃபாலோ பண்ணிக்கிட்டு வர்றாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து நூல்வெளி வந்து ரொம்ப முக்கியம். இதில் பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து நம்ம எல்லாமே பார்த்தாச்சு, சரிங்களா? இது வந்து என்னென்ன முக்கியமான பாயிண்ட்ஸ் எல்லாம் பார்த்தாச்சு. இதை ஒரு தாட்டி நீங்கள் ரீட் அவுட் பண்ணிக்கோங்க. இப்படி கூட கேட்பாங்க, புலவர்களால் எழுதப்பட்டு கல் தச்சனால் கல்லில் செதுக்கப்படுபவை என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா கல்வெட்டுக்கள், அப்புறம் வேறு என்னது கல் ஓவியங்கள், செப்பேடுகள், செப்பேடுகள் வராது, மெய்கீர்த்தி, அப்புறம் வேறு ஏதாவது ஒன்று அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷனில் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா மெய்கீர்த்தி புலவர்கள் எழுதி கொடுக்குறாங்க, அதை கல் தச்சன் பார்த்தா அப்படியே கல்லே பொறிக்கலாம், அதான் மெய்கீர்த்தி. பாருங்கள், இது வந்து எல்லா முக்கியமானதும் நம்ம பார்த்தாச்சு. பாடல் நமக்கு தேவை கிடையாது, பாடல்லாம் வந்து கொடுக்க மாட்டாங்க. இது வந்து இந்த இங்கே இருக்குது பாருங்கள், இரண்டாம் கால தமிழ் கல்வெட்டு, ராஜராஜன் கால கல்வெட்டு இங்கே இருக்குது பாருங்கள். 11ஆம் நூற்றாண்டு தஞ்சை பெரிய கோவில் இருக்குல்ல, நீங்கள் தஞ்சாவூர் பெரிய கோவிலுக்கு போனவங்க இதை பார்க்கலாம். அந்த திசை பாலகர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த பாலகர்கள் முன்னாடி பார்த்தீங்கன்னா இருப்பாங்க. இதெல்லாம் ரொம்ப முக்கியமானது. இந்த நூல்வெளி ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதில் உள்ளது எல்லாமே இம்பார்ட்டன்ட் கொஷின், நல்லா படிச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.